ஐயா கலைஞர் வந்து முதல் கையெழுத்து கிலோ அரிசி 2 ரூபா. அடுத்த ஆட்சி கிலோ அரிசி 1 ரூபா. காரணம் என்ன? டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கான். 2 ரூபா கொடுத்து 1 கிலோ அரிசி வாங்கி சாப்பிடுற நிலைமையில் தான் அன்றைக்கு தமிழ் மக்கள். அதற்கு பிறகு வளர்ந்துட்டான், 1 ரூபா தான் இருக்கு. அதற்கு பிறகு வந்த அரசு ஆட்சி அதுவும் முடியல, இலவசம். அதாவது ஒத்த ரூபா கொடுத்து 1 கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளைக்க முடியாத பிச்சைக்கார நிலையில் என் மக்களை நிறுத்தியதுதான் இந்த ஆட்சிகள். ஆனால் எனக்கென்று பள்ளிக்கூடம் கட்டி நான் படிக்க முடியாது, எனக்கென்று மருத்துவமனை கட்டி நான் படுத்து வைத்தியம் பார்த்துக் கொள்ள முடியாது, எனக்கென்று மின் உற்பத்தி நிலையங்களை அமைத்து நான் மின்சாரம் உற்பத்தி செய்து நான் பண்ணிக்கிற முடியாது. இப்போ எங்க ஐயா என்ன சொல்றாங்க? இலவச மின்சாரம் வேண்டாம், நான் கரண்டுக்கு காசு கட்டுறேன் சாமி, ஆனா கட்டில்லாத கரண்டை கொடுங்கிறேன், தடை இல்லாத கரண்டை தா, நான் காசு தரேங்கிறேன். நீங்க இலவச மின்சாரம் எங்க ஊர்ல அரணையூர்ல எத்தனை மணி நேரம்? 2 மணி நேரம். யாரும் மறுக்க முடியாது. நான் என் அப்பனும் நான் அனுபவிச்சது 2 மணி நேரம். எந்த 2 மணி நேரம்? அதிகாலையிலையா, நண்பகலா, நள்ளிருளா தெரியாது. நாங்க மோட்டர் கொட்டையிலேயே படுத்து கிடக்கணும். படக்குன்னு மகனே ஓடுறா ஓடுறா, ஒரே கரண்ட் வந்துருச்சுடா, சுவிட்சை போட்டு விடுவான். கிரு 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 கிருன்னு ஓடும். வாமடையில போய் தண்ணி தலையை வைக்க நின்றும். அதை என் தம்பி பிரசன்னா பேசும்போது பார்த்தீங்களா, ஏழை விவசாயி, விவசாயி ஏழையா இருந்தான்னா அது நாடு இல்லடா, சுடுகாடு. எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு விவசாயி ஏழையா இருப்பான்? அரை நூற்றாண்டுகளாவா வர்றதெல்லாம் ஏழை விவசாயி, ஏழை விவசாயி, ஏழை எளிய பாட்டாளி மக்களே, அவன் காலங்காலமாய் ஏழையாத்தான் இருப்பான். விவசாய கடனை தள்ளுபடி செய்தோம். அவனை கடனாளி ஆக்கியது யார் ராஜா? ஒரு நாட்டில் விவசாயி வாழவில்லை என்றால் எவனும் வாழ முடியாது. அந்த நிலையில் இருந்தால் அது அரசு அல்ல, தரிசு. அதை நீ புரிஞ்சுக்கணும். மாணவர் கடனை தள்ளுபடி செய்தோம். என் அன்பிற்குரியவர்களே, கல்வி என்பது மானுட உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்க மறுப்பது, கொடுக்காமல் இருப்பது என்பது மாபெரும் கொடுமை. அதை போராடி நாம் பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடமை என்பதை அருமை தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். கல்வி மாணவனுக்கு கொடுக்கணும், அறிவை வளர்க்கிற கல்வியை கொடுக்கணும். அதுக்கு தான் அரசு, அதுக்கு தான் அரசு. அதை கொடுக்காம கடன் வாங்கி படிக்கிற நிலைமைக்கு அவனை தள்ளிட்டு கடனை அப்புறம் தள்ளுறது.
அது எப்ப தள்ளுறது? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடனை தள்ளுபடி செய்வோம். உங்க ஆட்சியில தான் நாங்கள் கடன்காரன் ஆனோம். அதுக்கு பேச்சில்லை ராஜா. நான் கேட்கறது ராஜா, நான் இவங்கள மாதிரிலாம் எங்க அண்ணன் பாலு மாதிரிலாம் இலவசம் வேணும், ஆனா அது வேணாம். என் தம்பி சுசி சொன்னான் பாருங்க, அது இருந்தா அது இலவசத்தை ஒழிப்போம்.